என்ன நேயர்களே, மறுபடியும் உங்களை இந்த அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனல் வழியாய் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு கடற்கரையில ஒரு மாலை வேளை, ஜனக்கூட்டங்கள் நிறைந்திருந்த ஒரு நேரம். அங்கு இருக்கிற கடல் அலைகளை ஜனங்கள் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு பலூன் வியாபாரி தன்னுடைய பலூன்களை எல்லாம் அவன் ஊதி அவைகளை கட்டி விற்பனை செய்து கொண்டிருந்தான். அது சிறுவர்கள் அந்த பலூன் வியாபாரியிடத்தில் சென்று தங்கள் பலூனை அவர்கள் வாங்கி கொண்டிருந்தார்கள். எப்பொழுதெல்லாம் அந்த பலூன் வியாபாரம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் பலூன் வியாபாரி ஒரு காரியத்தை செய்வார். ஒரு பலூனை எடுத்து அதிலே அந்த கேஸை ஃபில் பண்ணுவார். ஃபில் பண்ணி அதை மேலே பறக்க விடுவார். மேலே அது பறக்கும் பொழுது, உயரத்திலே அது இருக்கும் பொழுது எல்லாரும் அந்த பலூனை பார்ப்பார்கள். ஒரு சமயம் அவன் ஒரு கருப்பு நிற பலூன் ஒரு க எடுத்து அதுல அந்த வாயுவை அவன் செலுத்தி அதை மேலே உயரமாய் பறக்க விட்டான். இதை ஒரு சிறுவன் உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். கீழே இருந்த பலூன் இப்பொழுது இவ்வளவு உயரத்திலே பறக்கிறதே அப்படி என்று சொல்லி எண்ணி அந்த சிறுவன் பலூன் வியாபாரியிடத்துல வந்து, அந்த கருப்பு நிற பலூன் எனக்கு வேணும் என்று சொன்னால் அது கீழே இருந்தது, அந்த கருப்பு நிறம் இவ்வளவு மேல அதை கொண்டு போய் விட்டதே, அதனால எனக்கு கருப்பு நிற பலூன் வேண்டும் என்று சொல்லி அந்த சிறுவன் பலூன் வியாபாரியிடத்தில் சொன்னான். அப்பொழுது அந்த பலூன் வியாபாரி சொன்னார், அந்த பலூன் உயர பறப்பதற்கு அதனுடைய கலர் முக்கியம் அல்ல, கருப்பு, வெள்ளை, சிவப்பு, நீல நிறம், பச்சை எல்லா பலூன்களுமே மேல பறக்கும். அதை பறப்பதற்கான ஒரு காரணம் ஹீலியம் என்கிற வாயு அதற்குள் நிரப்பப்பட்டிருப்பதுதான் காரணம். அந்த வாயு எந்த கலர் பலூன்ல நிரப்புனாலும் அது நிச்சயமாய் உயர பறக்கும் என்று சொல்லி அந்த பலூன் வியாபாரி அந்த சின்ன பையனிடத்தில் சொன்னான். அப்பொழுது அந்த பையன், அது பறப்பதற்கு காரணம் வெளியில இருக்கிற கலர் அல்ல, உள்ள இருக்கிற பொருள்தான் என்று சொல்லி அவன் அறிந்து கொண்டான். ஒன்னு சாமுவேல் பதினாறு ஏழாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, மனிதன் முகத்தை பார்ப்பான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி அங்கு சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்துல ஆண்டவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இருதயத்தை பார்க்கிற ஒரு தேவன். உங்களையும் கூட ஆண்டவர் வெளியில் இருக்கிற காரியங்களை அவர் பார்த்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர் அல்ல. உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி இருதயத்தை பார்க்கிறவர். உங்களுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அவர் பார்க்கிறார். இந்த உலகத்துல நீங்களும் கூட உயர பறக்க வேண்டும் என்று சொல்லி ஆவல் உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். எல்லாரும் உயர பறக்க வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி வெளிப்புறத்திலே நாம் பல காரியங்களை செய்து உயரத்திற்கு செல்வதற்கு நாம் நம்மை அநேக வேளைகளில ஆயத்தப்படுத்துகிறோம். ஆனால் நாம் உண்மையான உயரங்களை அடைவதற்கு வெளிப்புறத்தின் காரியங்கள் நமக்கு உதவி செய்யாது. நமக்கு உள்ள இருக்கிற காரியம்தான் நம்மை உயரங்களுக்கு கொண்டு செல்லும். பரலோக ராஜ்யத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வெளியில் இருக்கிற காரியங்கள், நீங்கள் செய்கிற தான தர்மமோ மற்ற காரியங்களோ உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு உங்களை கொண்டு செல்லாது. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இயேசுதான், அவர்தான் உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு செல்ல வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் உள்ளத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் இந்த உலகத்தில் இயேசு இருந்த பொழுது வெளிப்புறத்தை நீங்கள் சுத்தமாக்குவதை காட்டிலும் உள்புறத்தை நீங்கள் சுத்தமாக்குங்கள் என்று சொன்னால் நம்முடைய உள்புறத்தை நாம் சுத்தமாக்குவோம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தையே கர்த்தர் பார்க்கிறார். உங்களை அப்படியே பார்த்து அவர் ஆசீர்வதிப்பாராக. என்ன நேயர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நம்புகிறேன். நிச்சயமாய் உங்கள் இருதயங்களை அவருக்கு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே உயரத்திற்கு அவர் கொண்டு செல்வார். God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.